நாடகத்தில் பங்கேற்கின்ற கலைஞர்கள்: வீரசிங்கம் மத்திய கல்லூரி ஆசிரியர் திரு லிங்கேஸ்வரன் சந்திரகாந்தன், வரணி மத்திய கல்லூரி ஆசிரியர் பிரதீபன் பரமானந்தம், சாவகச்சேரி இந்து கல்லூரி ஆசிரியை செல்வி ஆறுமுகம் லட்சுமி பிரியா, சாவகச்சேரி மகளிர் கல்லூரி ஆசிரியை திருமதி துரை ரஜினி முரளிதரன், சாவகச்சேரி மகளிர் கல்லூரி ஆசிரியை ரஜித் குமார், ரிவர் கல்லூரி ஆசிரியை திருமதி சுபாஷ் துஷ்யந்தன், சாவகச்சேரி இந்து கல்லூரி ஆசிரியை திருமதி நான்சி எழினி ஜேம்ஸ், மட்டுவில் சந்திரபுர ஸ்கந்தோதய மகாவித்யாலய ஆசிரியர் திரு ராஜதுரை கஜந்தன், சாவகச்சேரி இந்து கல்லூரி ஆசிரியர் திருமதி தயானி சசிகரன், சாவகச்சேரி ரிவர் கல்லூரி ஆசிரியர் திரு துரைசிங்கம் குமரநாதன், வரணி மத்திய கல்லூரி ஆசிரியர் திரு ராஜரட்னம் அனிதன், கச்சாய் மகாவித்யாலய ஆசிரியர் திரு கார்த்திகேசு அருட்கரன், சாவகச்சேரி இந்து கல்லூரி ஆசிரியர் திருமதி சர்மிளா லோஜினி அலோசியஸ் ஆகியோரின் பங்கேற்றலோடு இப்பொழுது ஆரம்பமாகிறது உன் கையில் பிள்ளை உனக்கே.
அம்மா, இந்த ரோஜா பூவை யார் பிடுங்கிறது? நான் ஒரு சின்ன வச்சு கத்தி கொண்டிருக்கிறேன். இங்க எல்லாரும் கூட பாடுகிறேன்.
கொஞ்சம் பார்த்து தாங்க. நான் நீயத்தான் சொன்னேன்.
யூனிவர்சிட்டி நடக்கலைன்னா நடுவழி பார்த்தாலும் கொதிப்பு.
என்ன என்ன பரிமளா கேட்டதுக்கு பதில சொல்லுங்க.
சரி, நீ முதல் தீய பிடிக்காம நான் பூவை கொடுக்கிறேன் நான் சொல்றேன்.
உன்னெல்லாம் யார் விடுங்கிறேன்னு சொல்லு. இந்த வடிவான ரோஜா வாசனையில பார்க்க முடியாம போச்சு. இன்றைக்கு நேத்து இல்ல, நடுவில் தான் இருக்கிறேன். அந்த விரலை முறிக்க போறேன்.
பிள்ளை பரிமளா, பிள்ளை பரிமளா, உங்க தங்கச்சி தெரியாதா அந்த பூவை பிடுங்கிட்டு?
அடிப்பாருன்னு சொன்னதான். ஆனா தங்க டீச்சருக்கு கொடுக்கறது கொண்டு ஓடி போட்டான்.
ஒழுங்கா படிச்சா நீ பாஸ் பண்ணிருக்கலாம் தானே? குர்ர படிக்கிற குர்ர.
ஏன் இப்ப என்ன முசி முசி பார்க்க? நான் உனக்கு முதல் போட்டேன். அம்மாட்ட வந்து சொன்ன நான் வரைக்கும் பூவை காணவே. நீ கத்துறாய் அம்மா.
அவ இன்றைக்கு வரட்டும். அவாட விரலை முறிக்கிறனா இல்லையான்னு பாருங்க.
என்னடி விரல முறிக்கிற முறிக்கிறன்னு என்ன உரிச்சு கொண்டிருக்கிற? முறுக்க தடவையா முறிக்கிறது? பூவாண்டா நாளைக்கு பூக்கும் தானே.
பரிமளம், கோவிக்காத. உண்ட தங்கச்சி அழகான பூக்களை கண்டா அதை கொண்டு தங்க டீச்சருக்கு கொடுத்து குதூகலிக்கிறதுல அவளுக்கு ஒரு புது சந்தோஷம்.
ஆ, டீச்சர்ஸ் டே.
உண்ட தங்கச்சி தானே, விடு பாவம்.
இன்னைக்கு டீச்சர்ஸ் டே.
அவளுக்கு 365 நாள் டீச்சர்ஸ் டே தான். பிரியா டீச்சருக்கு பூ கொண்டு போறது பழக்கம் தானே.
பூவை புடுங்கி கொண்டு போறீங்களே, அவன் மனதிலிருந்த புழுக பார்க்க வேணும். என்ன ரொம்ப துதிச்சு கொண்டு போறா தெரியுமோ?
ஓ, இப்ப பூவை புடுங்கி கொண்டு போவினம். 10ஆம் ஆண்டு வந்து கேட்டாங்க வரைக்குல மருந்து போத்தலோட தான் போவினம். இதுதான் உண்மை. இதுதான் யதார்த்தம்.
டீச்சர் தானே, டீச்சர் தானே. ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்? எதுக்கு குறைக்க பேசிக் கொண்டிருக்கிறாய்? ஆசிரியர்கிட்ட போய்த்த துன்பம் என்றைக்கும் மாறாது கண்டிப்போம்.
ஒழுங்கா படிக்க தெரியாது. குறை படிக்கிற குறை படிக்கிற.
எனக்கு இந்த நிலைமைக்கு காரணம் மைனா டீச்சர். மைனா டீச்சர்.
அம்மா, ரொம்ப அதே நிலையை கதைச்சு கொண்டிருக்க. சரி, ஏன் சமையல் செய்யணும்? நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
சரி, அழாத. எனக்கு என்ன உண்மையில கோபமே. புலம்பாத. நீ நன்றா படிச்சா நீ பாஸ் பண்ணுவே. பிரியாவுக்கு பூவெல்லாம் எனக்கு மிஸ் பண்ணி என்ன செய்யறது? அடுத்த முறை நீ பாஸ் பண்ணுவாய். அதைத்தான் நாங்களும் விரும்புறோம்.
இல்ல, இல்ல, இந்த மனம் கலங்கி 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 போகும்.
இந்த மைக்ரோஃபோன்
உங்களுக்கு என்ன தெரியாம?
டீச்சர் படிக்கிற எல்லாரும் யூனிவர்சிட்டிக்கு போறேன்டா. அப்படி இல்லதானே? நீ அடுத்த முறை பாஸ் பண்ணி நீ யூனிவர்சிட்டி போவாய்.
பூமரமே, நீ நாளைக்கு எனக்கு ஒரு பூ தருவியா? நான் உனக்கு நிறைய தண்ணி ஊத்துவேன். நீ சிரிக்கிறத நான் பார்க்கணும், நான் சிரிக்கிறத நீ பார்க்கணும். சரியோ? நீ நாளைக்கு எனக்கு ஒரு பூ தரணும். நான் அதை எங்களோட ஆனந்தி டீச்சருக்கு கொடுப்பேன். சரியோ? சரியோ? அதை வாங்கிட்டு எங்களோட ஆனந்தி டீச்சர் எவ்வளவு சந்தோஷப்படுவாருன்னு உனக்கு தெரியுமா? சரியோ? நீ நாளைக்கு எனக்கு ஒரு பூ. சரி.
அண்ணா டீச்சர், ஆனந்தி டீச்சர் மேல ஐயா காட்டுன பிரியம் போல ஒரு காலம் நானும் என் மனம் முழுக்க பூசிப்பேன். ஒரு காலம் நானும் என் மனம் முழுக்க பூசிப்பேன். ஏன் டீச்சர், ஏன் டீச்சர், எனக்கு மட்டும் இத்தனை சஞ்சலம்? ஏன் டீச்சர், எனக்கு மட்டும் இத்தனை சஞ்சலம்? நல்ல மரியாதை இல்லைன்னு, நல்ல மரியாதை இல்லைன்னு இதயம் கிடத்தீர்கள். சஞ்சீவன் உங்கள் அன்பு மாணவன், அவனோடு அன்பாக பேசு என்று சொல்லி கனவிலும் நினைவிலும் அவன் முகம் கண்டேன். படித்த பாடங்களை எல்லாம் அனைத்தையும் மறந்தேன். பரீட்சையை பாதியில் விட்டேன். உயிரிலும் உணர்விலும் உன்னை நான் இழந்தேன். ஆனாலும் ஆனாலும் இதுவரை அவனை காணவில்லை. அண்ணா டீச்சர் மட்டும் எதுவும் மாறாது என்று யாரிடம் போய் சொல்லியது? ஆத்தலையில் போய் ஆத்தலையில் போட்டு உடைத்தேன்.
ஆம்பளை பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகளும் சேர்ந்து விளையாடு. உதுப்புல உதுப்புல ஆம்பளை பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகளும் சேர்ந்து புள்ள.
ஏன் சார் விளையாடினா என்ன?
ஏ எது கண்டா என்ன வச்சியா சொல்றோம்? இந்த கைய முடிடா.
சார், நான் முதலாம் வகுப்பு தானே.
முதலாம் வகுப்புண்டா முன்னுக்கும் பின்னுக்கும் ஒண்ணும் இல்லையே. ஆம்பளை புள்ளிகள் என்றால் நெருப்பண்டு சொல்லுறது, இரும்பண்டு சொல்லுறது. பொம்பளை பிள்ளைகள் என்றால் பஞ்சண்டும் சொல்லுறது, காந்தமண்டும் சொல்லுறது. நெருப்பும் பஞ்சும் பத்து, இரும்பும் காந்தமும் ஒட்டு. உதால சரியான பிரச்சனை, சரியான பிரச்சனை. இங்கால இங்கால ஆம்பளை பிள்ளைகள் உதுல உதுல இருக்கவன், பொம்பளை பிள்ளைகள் இதுல இதுலதான் இருக்கவன். படிக்க வெளியால போக சிரிக்க பொம்பளை பிள்ளைகள் குறைம்போ குறைம்பா தான் நிற்கணும்.
ஏன் சார் கையில் என்ன?
வடிவா சொல்லுவ, வடிவான டீச்சர் பார்த்து கொண்டிருக்கிறான். ஏய் இங்க வா. உன்னை எத்தனை நேரம் சொல்லியிருக்கிறேன், இந்த பொம்மை வச்ச சட்டத்தை போட்டுக்கொண்டு வரக்கூடாதுன்னு.
சார், என்னட்ட ஒரு யூனிஃபார்ம் தான் இருக்கு.
ஒரு யூனிஃபார்ம் வருஷம் வருஷம் யூனிஃபார்ம் துணி தாழ. எங்கட பாடசாலையின் சட்ட திட்டங்களை பண்பாடுகளை மதிக்காம நீ சட்டை வச்சு கொண்டு வா.
தையக்காரண்டி தெரியாம பொம்மையை வச்சு தச்சு தந்துட்டான்.
பேண்டும் ஒரு பொருள் பொய் சொன்னதே, வேற துணி வாங்கி சட்டை வச்சு கொண்டு வா. தம்பி நீ வா, கத்திரிக்காய் கொண்டு வா. உங்களோட அப்பா என்ன சொத்தியோ முடம்?
எனக்கு ஒரு அப்பா இல்ல சார்.
ஏன் பொய் சொல்லாத? இளவா, நீ என்னோட லோக்கல் இரு முட்டுக்கால். கட்டாய கல்வித்துறையில இன்னும் பணிப்பாளரா தெரிவு செய்து உளவியல் இவ்வளவு படிச்சு புத்தகங்கள் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சான். என்ன இந்த பையன் வடிவா தெரிவு செய்து படிக்கிற புள்ளிகளுக்கு தடைகள் எல்லாத்தையும் சிம்பிளா உடைச்சு. கட்டாய கல்வி வச்சு நான் செய்கிற விதிமுறைகளும் பிரச்சாரங்களும் நீதி நாடகம் வயிற்றில் இருக்கிற உள்ள வலிக்கு விழுந்தோடி பள்ளிக்கூடம் வாரத்துக்கு தேவை. சரியாத்தான் தெரிவு செய்திருக்கிறேன்.
எங்கட குடும்பத்தில சரியான கஷ்டம். எங்கட குடும்பத்தை விளங்கிக் கொள்ற அளவுக்கு பக்குவம் எனக்கு இல்லை. இன்னும் ஒரு தூவி கொண்டாந்து தான் போது என்னால இருக்க இயலாது. நான் இனிமே பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
கட்டாயம் பள்ளிக்கூடம் போகணும். படிக்கிற காலத்துல கட்டாயம் பள்ளிக்கூடம் போகணும். என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் தீர்த்து கொள்ளலாம்.
பள்ளிக்கூடத்தை பார்க்க பயமா கிடக்கு. பள்ளிக்கூடத்தை பார்க்க கோபம் வருது. நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன். பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
கல்விதான் உலகம், கல்விதான் வாழ்க்கை, கல்விதான் இமயம். கல்வி இல்லாம ஒரு தரம் இருக்கிறோம்.
என்ன பள்ளிக்கூடம் போக சொன்னா கட்டாயம் நான் சாவேன். செத்த பிணமா சுடலைக்கு போறது, நடப்பிணமா பள்ளிக்கூடம் போறது, என்ன பொறுத்தவரையில ரெண்டும் ஒன்றுதான். நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
பள்ளிக்கூடம் போகணும், இதுதான் உண்மை. இனி பாருங்க நாடகம்.
கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. ஒரு சமயம் ஔவையாரை பார்த்து முருகப்பெருமான் இனியது எது என கேட்டார். ஒரு சமயம் ஔவை பாட்டியாரை பார்த்து முருகப்பெருமான் இனியது எது என கேட்டார். இனியது எது என கேட்பின் இனிது இனிது ஏகாந்தம் இனிது என்றார். அதனிலும் இனிது இறைவனை தொழுதல் நிமிரல் என்றார். அதனிலும் இனிது அறிவினை சேர்தல் இனிது என்றார். அதனிலும் இனிது கனவிலும் நனவிலும் கற்றாரை காண்பது இனிது என்றார். கற்றார்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பு. ஆனால் கல்வி கற்றவருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு.
என்னப்பா இந்த பிள்ளைகள் நடிப்ப பாத்திய?
என்னப்பா, நீங்கள் உங்களோட பிள்ளைன்னு சொல்றீங்க, எங்களோட பிள்ளைன்னு சேர்த்து சொல்லுங்க. ஒரு ரெண்டு கிழமையா தானே சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க.
அது நானும் நீ சேர்ந்து பெற்ற பிள்ளை. சரி சரி, இன்றைக்கு அவன் பள்ளிக்கூடம் தானே விரட்டு வந்து நான் பெரிய முன்னாடி எடுத்து போட்டு விட போறேன்.
பாருங்க பாருங்க, உள்ள கொண்டாட போட்ட போறேன்னு ஒரு மேல சொல்றீங்க. கொண்டாட ரெண்டு பேருமா சேர்ந்து போட்ட போறோம்னு சொல்லுங்க.
சரி சரி, நீங்களோ நல்ல குழுவா நிக்கிற. சரி, ரெண்டு பேரும் போட்டு விடுவோம் பிள்ளைக்கு என்ன?
ஆமா, பெரிய அதிபர் ஆசிரியர் எல்லாம் தாராதே. அது எவ்வளவு சந்தோஷப்படுவேன் உங்களுக்கு தெரியுது.
அப்பா, 16 வயசுல இந்த பிள்ளைகளை நானும் உஷாரா இருந்திருப்பேன் போல. என்னப்பா?
ஓ, பள்ளிக்கூட சூழலும் குடும்ப சூழலும் அழகா அமைப்பட்டால் சுத்தாத சுறுசுறுப்பு என்ன முடியும்?
அதுதானே அப்பா.
அம்மா! அம்மா!
இல்ல இல்ல, அழாம சொல்லு. இல்ல, என்ன நடந்தது? அழாம சொல்லு, அழாம சொல்லு. என்ன நடந்தது?
பின்னேரம் கூத்தடிக்கு போயிட்ட அந்த சார்.
போய்க.
மனிதருக்குள்ளே இருக்கும் மிருக குணத்தை சீண்டாதே, புனிதர் கூட புயலாய் பொங்கிட வழியொன்று தேடாதே. வேரோடு சாய்த்திடும் சூறை காற்று சீர்ந்து கொண்டதுவே, பாரது விண்ணாய் பறந்து பறந்து தீயென எரிந்ததுவே, தீயென எரிந்ததுவே, தீயென எரிந்ததுவே.
அப்பா போய் அந்த பொண்ணானே எடுத்துட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு விடுவாங்க. கட்டுவம் பெருவம் பற்றி அதை நிறையா சொல்லிவிடும். கருத்தரங்கு கருத்தரங்கு கூப்பிட்டு நல்லா கொஞ்சம் செய்திடும். ஆனா அதுக்கு கூடாது, அவை என்ன வைக்கிறது எல்லாம் மாட்டிடும். பாரு பாரு, உன்னை பற்றி எனக்கு தெரியுமா? நீ என்னுடைய பிள்ளையப்பா, நீ ஒன்றுக்கும் யோசிக்காத. நான் அதை என்னன்னு கேட்டுன்னு பாருந்தா, கேட்டுன்னு பாருந்தா.
நான் பிழை செய்தால் உங்களுடைய தண்டனை மனதார ஏற்பேன் என்று சொன்னேன். ஒன்றல்ல பத்தல்ல 100 அடியும் வாங்குவேன் என்று சொன்னேன். பகிரங்கமா வேண்டாம் சார், மற்றவர்களுக்கு முன்னால வேண்டாம் சார், என்னுடைய வகுப்பு பொம்பளை பிள்ளைகளுக்கு முன்னால வேண்டாம் சார். உங்களுடைய காலில் விழுந்து கெஞ்சினான், கையெடுத்து கும்பிட்டனா. அடிச்சு போட்டியல், அடிச்சு போட்டியல், பொம்பளை பிள்ளைக்கு முன்னால அடிச்சு போட்டியல். வெட்கமா கிடக்கு, விசனா கிடக்கு. சார், உங்களுடைய அடி எனக்கு வலிக்கேல, எனக்கு வலிக்கேல. எந்த வகுப்பு பிள்ளைகள் எல்லாம் பார்த்தேன், அதுதான் வலிக்குது, வலிக்குது எனக்கு ஏழாமல் இருக்கு. அதற்கு பிறகு நான் நானாக இல்லை.
அண்ணா, ஆறுதல் அடைய வேண்டும், அமைதி அடைய வேண்டும், பக்குவம் அடைய வேண்டும். புரியல அந்த சார் கன்னத்தை பத்தி அதைய நானும் எங்க ஃப்ரெண்ட்ஸும் அழுகிறாங்க. இனி நான் அந்த பள்ளிக்கூடம் போக
கூடங்கள் பள்ளிக்கூடங்கள் அல்ல. டிகிரி அது கல்விக்கூடங்கள் அல்ல.
எங்கட மனச கசக்கி புளிகின்ற கூடங்கள் பள்ளிக்கூடங்கள் அல்ல. பள்ளிக்கூடங்கள் அல்ல.
அப்பா, சம்பந்தப்பட்டவரோட கதைச்சு பார்த்தேன். இந்த புள்ளிய வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கட்டாமப்பா, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கட்டான். எனக்கண்டா ஒன்று விளங்கேன். ஒருக்கா நீ ஒருக்கா சொல்லிப்பாரு, மன்னிப்பு கேட்கிறானோ ஒரு பாப்பா.
என்ன ஐயா, மன்னிப்பு கேட்கறதுல என்ன பிரச்சனை ஐயா உனக்கு? என்ன பிரச்சனை ஐயா? மன்னிப்பு கேட்கட்டும், மன்னிப்பு கேட்கட்டானே, மன்னிப்பு கேட்கட்டானே சொல்றேன். உன்னை குளிக்காதே, நீதான் ஒன்று காரியம். என்ன ராசா, நீ கதைக்காம இருக்காதே, நீதான் ஒன்று ராசா.
அப்பா, அவன் மன்னிப்பு கேட்காட்டி விடப்பா, அவனை தண்டிக்காதேப்பா. அந்த மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையிலப்பா அவனோட வாழ்க்கையே இருக்குது, அதை புரியாத இருக்கிறான். கண்டிக்காதேப்பா, அவன் மன்னிப்பு கேட்காட்டி விடுங்கப்பா. இங்க ஊரில் இருக்கிற அல்லது வெளிநாட்டிலேயோ இல்லை இங்க ஊரில் நிறைய வேலை இருக்குது, தோட்டக்குளம் எல்லாம் இருக்குது, அதையாவது செய்யட்டும், அவன் விருப்பப்படி ஏதாவது செய்யட்டும் அப்பா.
சரி, அவன் விரும்புறதை செய்யட்டும். ராசாட்ட முகத்தை பார்க்க எனக்கு அவன் மன்னிப்பு கேட்பானு தெரியலப்பா. அவன் கேட்க மாட்டான் போல இருக்கு.
இந்த வயதில குடித்தாலே அதை எங்கே விளங்கி கொள்ளிடம் கொடுத்தவருக்கெல்லாம் கம்பீரமா பேச்சு. என்ன செய்கிறது எனக்குமே தெரியலையப்பா.
அவன் விரும்புறதை செய்யட்டும் அப்பா.
சரியப்பா, நாங்கள் போட்டு வருவோம்.
என்ன பள்ளிக்கூடம் போறாரு? கட்டாயப்படுத்தாதீங்க. என்ன பள்ளிக்கூடம் போக சொன்னா கட்டாயம் நான் சாவேன். கட்டாயம் நான் சாவேன்.
இந்த நிலைமைக்கு காரணம் என்ன டீச்சர்? ஓ, 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு படிக்கல கையில பூ கொண்டு போவீங்க. இதுக்கு பிறகு கையில மருந்து போத்தலோட தான் போவீங்க.
எங்கட தங்கலட்சுமி டீச்சர் 65 வயசுண்டா இப்பவும் நல்ல ஹெல்த்தியா இருக்கு. ஏதாவது நாள் கொண்டாட்டம் உண்டா, நல்ல நாள் பிறந்தாள் உண்டா, எனக்கு எடுத்து சந்தோஷமா வாழ்த்து தெரிவிப்பா. இப்பவும் அவாட்ட வாழ்த்து எனக்கு இருக்கு.
நாங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது அன்பை மட்டும்தான். அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்கிறோம்.
நல்ல அரவணைப்பு எதிர்பார்க்கிறோம்.
உங்களையே கதி என்றார்.
கல்வி கோயிலில் குடியிருக்கும் தெய்வங்கள் நீங்கள். கல்வி கோயிலில் குடியிருக்கும் தெய்வங்கள் நீங்கள். அறிவு ஆற்றல் அனைத்தும் தந்திடும் ஆதாரம் நீங்கள். அறிவு ஆற்றல் அனைத்தும் தந்திடும் ஆதாரம் நீங்கள். இருளை போக்கி ஒளியை காட்டும் சூரியர் நீங்கள். இருளை போக்கி ஒளியை காட்டும் சூரியர் நீங்கள். அருளை கொடுங்கள், அருளை கொடுங்கள். அன்பு தேங்கும் மனதை தொடுங்கள் நீங்கள். அன்பு தேங்கும் மனதை தொடுங்கள் நீங்கள். அருளை கொடுங்கள், அன்பு தேங்கும் மனதை தொடுங்கள் நீங்கள்.